Siragadikka Aasai serial நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சிறகடிக்க ஆசை சீரியலில் அடுத்து என்ன நடக்க போகுதுன்றதை இந்த ஒரு வீடியோவில் ஒரு குட்டி ப்ரமோவை பார்க்கலாம் வாங்க. டே சத்யா, எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுறியான்னு முத்து சொல்கிறாங்க. மாமா சொல்லுங்கள் மாமா, உங்களுக்கு போய் நான் ஹெல்ப் பண்ணாத இருப்பேனா, என்ன விஷயம் அப்படின்னு கேட்கவும் அதுக்கப்புறம் நடந்த விஷயத்த சொல்கிறாங்க. மாமா இது மாதிரி தான் ஹெல்ப் பண்ணணுன்றாங்க. கவலையே பட வேண்டாம், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல சத்யா சொல்கிறாங்க. சிட்டிக்கிட்ட வந்து கேமரா செட் பண்ண, அவன் பேசுகிற எல்லா விஷயங்களுமே ரெக்கார்ட் பண்ணணும். அது இல்லாத வந்து அந்த கடைக்கு ரோகிணி போனது வர்றது எல்லாமே அந்த சிசிடிவி ஃபுட்டேஜில் வந்து ரெக்கார்ட் ஆயிருக்குல்ல, அந்த ஒரு இது மட்டும் காப்பி மட்டும் எனக்கு வேணுன்ற மாதிரி சொல்கிறாங்க. மாமா நீங்கள் ஃபீல் பண்ண வேண்டாம், அந்த காப்பி எப்படியாச்சும் நான் எடுத்துகிட்டு வந்துடுறேன், அந்த சிட்டி தருவானா, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் மாமா, நீங்கள் ஃபீல் பண்ண வேண்டாம் அப்படின்றாங்க. உங்களுக்காக நான் இதை கூட செய்ய மாட்டேனா மாமா, கண்டிப்பாக நான் செய்வேன்றாங்க. சரி ஓகேடா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் இந்த டைமு அந்த ரோகிணி நம்மக்கிட்ட கையும் களமாக மாட்ட போகிறா மீனான்றாங்க. நான் கூட எந்த அளவுக்கு அவள் நல்லவனால நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் இப்போ தானே அவளுடைய மொத்த சுயரூபமும் நம்மளுக்கு தெரியுதுன்றாங்க. இந்த டைம் கண்டிப்பாக நம்மக்கிட்ட இருந்து அவள் தப்பிக்கவே முடியாது, தப்பிக்க முடியாத அளவுக்கு தான் ஒரு சூப்பர் பிளான் போட்டுருக்குன்றாங்க. எங்க இந்த டைம் மாட்டுவாங்கன்ற ஏன் மாட்ட மாட்டான்னு நினைக்கிறியா மீனா? கண்டிப்பாக இந்த டைம் அந்த பார்லர் அம்மா மாட்டுவாங்க. ஆனால் அந்த பார்லர் அம்மாவை எவ்வளோ அசால்ட்டாக நினச்சிட்டு இல்லை நீ கூட. ஆமாங்க, நான் ரொம்பவே அசால்ட்டாக தான் நினச்சேன், நம்மளாம் நினைக்கிற மாதிரி அது பார்லர் அம்மா இல்லைன்றாங்க, அது வேற மாதிரியான ஒரு ரகம், பார்த்தல எந்த அளவுக்கு கேவலமான வேலையை பண்ணியிருக்குன்னுன்றாங்க. ஆமாம் ஆமாம், இந்த டைம் கண்டிப்பாக சத்யா போயிட்டு சிட்டிக்கிட்ட அந்த கேமரா வாங்கிட்டு வந்துடுவான், அதில் காப்பியை வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக அந்த பார்லர் அம்மா என்னென்ன பண்ணுச்சு என்ன போய் பேசுச்சுன்ட்டு ஒட்டுமொத்த ரகசியமே தெரிய வந்துடும் அப்படின்ட்டு மீனா முத்து பேசிக்கிறாங்க. ரோகிணியோடைய எல்லா ரகசியங்களும் முத்துக்கு தெரிய வந்தால் அடுத்து என்னெல்லாம் நடக்க போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.